என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை.
ம், என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சரி, அது இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? ஆ, கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம், இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த அம்மா பேசின காணொலியை பார்த்தீங்க தானே? இதை பார்த்துட்டு சோசியல் மீடியாவில் எல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. மனிதநேயம் தான் இருக்கா, செத்து போச்சா, ரசிகர்கள் கூட்டம்னா மனிதநேயம் அற்று போயிருவாங்களா, என்னதான் நடந்தது, ஏன் இப்படி இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வே போயிட்டு இருக்கு. இந்த அம்மா சொல்றாங்க, எப்ப அந்த கூட்டத்துக்கு போய் தானே செத்தான், அதனால ஒண்ணும் இல்லை, அவர் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க மைய மகன் இறந்ததுக்கு. அப்ப நிருபர் கேட்கிறாரு, உங்களுக்கு கோவமே இல்லையான்னு. இல்லை, எங்களுக்கு எனக்கு கோவமே கொஞ்சம் கூட இல்லை, என் விருப் மகன் விருப்பப்படி அவர் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வி இருக்குதுன்னா, இந்த அம்மாவுக்கு அந்த இருபது லட்ச ரூபாய் இப்படி எல்லாம் பேச வைக்குதா அப்படின்னு தோணுது. இன்னொரு பக்கமும் தோணுது, இந்த அம்மா கரெக்டா பிள்ளைங்கள நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் சினிமா ப ரசிகர் தலைவர்கள் கூட, அதாவது நடிகர் பின்னாடிலாம் சுத்தக்கூடாது, ஒழுங்கா படிச்சுட்டு ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரணும் என்று கண்டிப்பான தாயாக இருந்து வளர்த்துருந்தாங்கனாக்க இந்த மாதிரி இளைஞர் பட்டாளம் ஒரு நடிகன் பின்னாடி போய் கெட்டு சீரழிஞ்சிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இந்த தாயோட வளர்ப்பு தான் எப்படியோ பசங்க போன போக்குல விட்டுட்டாங்களோ அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு மனநிலை எப்படி வந்தது, உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை எங்கிருந்து வந்தது, எதனால இப்படி பேசுறாங்க அப்படின்னு ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம தோழர்கள், கழ கழக உடன் பிறப்புகள்லாம். எனக்கு இந்த காணொலியை அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டு என்னக்கா இது இப்படிலாம் பேசுறாங்க, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ இவங்க கேட்கும்போது நம்ம வரலாற்றுல வந்து மொழிக்காகவும் இந்த நாட்டு சமூக மக்களுக்காகவும் வளர்த்த நம்ம பல்வேறு போராட்டங்களை இருந்து இருந்திருக்கிறோம், உயிர் தியாகம்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பெரியார் அவர்கள் சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தினார். அப்போ இந்த போராட்டத்துல கலந்துகிட்டது பதினேழாயிரம் பேர். அதுல சிறைக்கு போனது மூவாயிரம் பேர். சிறைக்கு போனா எட்டு பத்து நாள்லயே பட்டுக்கோட்டையை சேர்ந்த ராமசாமி என்பவர் இறந்துட்டாரு. அதே போல மணல்மேட்டை சேர்ந்த வெள்ளச்சாமி என்பவரும் இறந்துட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தாக்க, அங்க வந்து கெட்டு போன உணவுகளை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, போலீஸ்காரங்களோட கொடூரமான தாக்குதல், இந்த தாக்குதலாலையும் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதுலயும் குறிப்பா வெள்ளச்சாமி வந்து இளைஞர், திருமணமாகாத இளைஞர். அன்று வந்து இந்த பெரியார் பெரும் தொண்டர்கள் எல்லாரும் இளைஞர்களா தான் கலந்துகிட்டாங்க. மொழி போர்ல கலந்துகிட்டவங்களும் சரி இளைஞர்கள் தான், இந்த சாதி ஒழிப்பு இதுல கலந்துகிட்டவங்களும் இளைஞர்கள் தான். அப்படி இரண்டு பேருமே சிறையில இறந்துடுறாங்க. அப்போ வந்து காமராஜர் தான் முதல்வர். பெரியாரையும் சிறையில அடைச்சிடுறாங்க. அப்போ மணியம்மை அம்மையார் தான் போய் காமராஜர்கிட்ட பேசி வாக்குவாதம் பண்ணி ஒரு போராட்டம் நடத்தி அந்த இறந்த ரெண்டு பேர்த்து உடலையும் வாங்கிட்டு வராங்க. வாங்கிக்கிட்டு வந்து அந்த இரண்டு பேர்த்துக்கும் ராமசாமிக்கும் வெள்ளச்சாமிக்கும் லட்சக்கணக்கானோர் அஞ்சலி செலுத்தினாங்க. அஞ்சலி செலுத்தி அவங்கள போய் அடக்கம் பண்ணி அவங்களுக்கு வந்து மணிமண்டபங்கள் திருச்சியில மணல் மேட்டுலையும் பட்டுக்கோட்டையிலையும் ரெண்டு பேர்த்துக்கும் நினைவு இல்லம் கட்டி வச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் இந்த கூட்ட நெரிசல்ல எல்லாம் இறந்தவங்களுக்கு செஞ்சிட முடியுமா? அவங்களும் இவங்களும் ஒன்னாயிர முடியுமா? த ஒரு அரசியல் கூட்டத்துக்கு எதுக்காக கலந்துக்கிறோம், எதனால இறக்குறாங்க அப்படின்ற புரிதல் கூட இல்லாம மக்கள் இருக்காங்களா? அரசியல் தலைவருக்கும் நடிகருக்கும் வித்தியாசம் என்னன்னு தெரியாம மக்கள் இருக்கிறாங்களா? இப்படின்னு பல்வேறு கேள்விகள். இதுல என்னன்னாக்க, இப்ப வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு நடிகரை பார்க்க போனாங்க, நெருக்கடியாகி கூட்ட நெரிசல்ல செத்துட்டாங்க அப்படின்ற அளவுல போயிருது. இப்ப நம்மை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களுக்கு தான் இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இப்படி ஒரு ஒரு கூட்டம் இருக்கலாமா? அரசியல் படுத்தப்படாத தலைவர் அவர் வந்து கொள்கை, தன்னுடைய கொள்கையை முன்னிறுத்தி அந்த தலைவர் பின்னாடி ஒரு கூட்டம் போனாக்க கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. அந்த தலைவருக்கே கொள்கையை பேச தெரியல, என்ன அரசியல்னா என்னன்னே அவருக்கே தெரியல. அப்படி தெரியாத ஒரு தலைவரை நோக்கி போலாமா? இதுல இந்த இளைஞர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, தற்குறின்னு சொல்லிட்டாக்க அவங்களுக்கு கோபம் வந்துருது. அதனால இனிமே நான் அப்படி சொல்ல போறதில்லை. ஏன்னா அவங்க வந்து இனிமே தானே கத்துக்கணும், அரசியலை கத்துக்கணும், எடுத்தோன்னு தற்குறின்னு சொல்லலாமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. வாஸ்தவம் தான். அதை வந்து தொண்டர்கள், அதாவது புதிதாக, நான் தொண்டர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன், புதிதாக அரசியலுக்கு வரவங்க கத்துக்கலாம், இனிமே போக போக கத்துக்கலாம் அப்படின்னு கத்துக்கலாம். ஆனா தலைவருக்கே அரசியல் தெரியாம இவங்க எப்படி வந்து கத்துக்க முடியும்? தலைவருக்கு தெரிஞ்சா தானே ரசிகர்களை வந்து அரசியல் படுத்துவாரு, கொள்கைப்படுத்துவாரு. இந்த புரிதல் கூட இல்லாம அந்த பசங்க வந்து எங்களை தற்குறின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றது, தற்குறின்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு கோபம் வருது இல்ல? அப்போ ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு நடிகன் பின்னாடி போலாமா அப்படின்ற எண்ணம் வரணும் இல்ல? அரசியல்வாதினாக்க பல முனையில அவங்களுக்கு வந்து அந்த அறிவு இருக்கணும், எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சிருக்கணும், மக்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும், வரலாற்று நிகழ்வுகளை தெரிஞ்சிருக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும், இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மக்களுக்கு எப்படி அதை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு செய்யறவங்க தான் தலைவர்கள். தலைவருக்கே ஒண்ணுமே தெரியாத போது எப்படி வந்து ரசிகனை எப்படி அரசியல் படுத்த முடியும்? இந்த தற்குறின்னு சொன்னதுக்கு கோவப்பட்ட அந்த இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன், அரசியல் என்பது கத்துக்கிட்டு வரதில்லை. உன் உள்ளார்ந்த மக்கள் மீது அன்பு இருந்தால் அரசியல் என்ன என்னன்னு தெரிஞ்சு. இப்ப விஜயகாந்த் சார் வந்தாரு, அரசியலுக்கு வந்தாரு, அவர் பிரமாதமா அரசியல் பேசணும். அவரை யாரும் தற்குறின்னு சொல்ல முடியாது. அவருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு அவரை சொல்ல முடியாது. இந்த பேசுற நடிகர்கள் எல்லாருமே எம்ஜிஆரை தான் மேற்கோள் காட்டுறாங்க. எம்ஜிஆர் வந்து பதினெட்டு ஆண்டு காலம் திமுகவுல பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. அறிஞர் அண்ணாவை தலைவரா ஏத்துக்கிட்டு செயல்பட்டாரு. முத்தமிழ் அறிஞர் கலைஞரை தலைவரா ஏற்றுக்கொண்டு செயல்பட்டாரு. அரசியலை கத்துக்கிட்டாரு திமுகவுல. அதுக்கப்புறமா போய் தான் அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அப்போ நடிகர்களாக இருந்து வரவங்க எல்லாம் எம்ஜிஆரை தான் மேற்கோள் காட்டுறாங்க. எம்ஜிஆரை மேற்கோள் காட்டுறவங்க எம்ஜிஆரை போல அரசியலை கத்துக்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லுது. உங்களை வர வேணாம்னு சொல்ல, இந்த ரசிகர் கூட்டத்துக்கு தற்குறின்னு சொன்னதுக்கு கோவப்பட்ட அந்த ரசிகர்களுக்கு சொல்றேன், வர வேணாம்னு சொல்ல, அரசியலை கத்துக்கிட்டு வாங்க, தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தலைவனா வரணும். புதுசா அப்படி இல்லைன்னா இந்த இதெல்லாம் கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு நடிகர் பின்னாடி இப்படி ஒரு கூட்டம் போய் இப்படி உயிரை கொடுக்கறது வந்து மிகவும் வருத்தமா இருக்குது. அவங்க பெற்றோர்களுக்கு வேணா வருத்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா எங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களுக்கு இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்ற அந்த வருத்தமும் வேதனையும் இருக்குது. இதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய பொறுப்பும் கூட எங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களுக்கு தான் இருக்குது என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நிலையும் மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களையும் நம்மோடு பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.